Tamil மேட்ரிமோனியில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் தான் நான் இவரை பார்த்தேன். நமக்குன்னு ஒரு சப்போர்ட், இவ்வளோ சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறோம், சப்போர்ட் வேணும், நமக்கு கூட இருந்து டேக் கேர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லை. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேருமே அந்த முடிவு எடுத்தோம், மேரேஜ் பண்ணிட்டோம்.
தெரியாம ஒரு திருமணம்ன்றது எதனால?
ஆக்சுவலாக செகண்ட் மேரேஜ் பண்ணுறப்ப அவங்க எப்படி நினைப்பாங்க, பேபி இருக்குது, கடைசியில் ஒன்றை விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்க.
நீ ப்ரொஃபைல் பார்க்கும்போதே தெரியுமா அப்பு கடை பிரியாணி இவராச்சு அப்படின்றது தெரியாதா?
இல்லை அப்போ வந்து இல்லை தெரியாது.
என்ன ப்ரோ, ஊரெல்லாம் ட்ரெண்டா இருந்தாலும் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு
அம்மா தம்பி வந்து ஒத்துக்கல. ஏன்னா 2 குழந்தை இருக்கிற வீட்டில் போய் நீ பண்ணுறியே.
இப்போ இவங்களுக்கு வந்து இது முதல் கல்யாணம் தான்.
இல்லை இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து ஆக்சிடென்ட்ல வந்து இறந்துட்டாங்க.
எல்லாமே நானும் ரெக்வஸ்ட் பண்ணேன். ஆனால் அவங்க அதுக்கு வந்து இல்லை, எனக்கு வேண்டாவே வேணாம், ரொம்ப இறங்கி போயிட்டே தான் இருந்தார்.
ஃபுல் அண்ட் ஃபுல் Monishaக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. இல்லை குழந்தை இருக்கு நீ பாரு அப்படின்ட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே Monisha காலில் மட்டும் விழலைங்க, அவங்க ஃபேமிலி எல்லாம் ஒரு 10 குடும்பத்தில் காலில் போய் விழுந்தேன், சேர்த்து வச்சிருங்க எப்படியாதுன்னு. ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான்னா கடைசி வரைக்கும் நான் வந்து சோறு தண்ணி தான் சாகணுமா?
ஸோ இன்னைக்கு நம்ம அப்பு கிட்ட நிறைய விஷயம் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க வந்தனாலதான் அவங்க போயிட்டாங்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஃபுல்லாமே வருது. இந்த பொண்ணு வந்துட்டாங்க, இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ஒய்ஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் போயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பிரியறதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வருது. ஸோ இதுக்கு உங்களோட பதில் என்ன மாதிரி?
நான் வந்ததுக்காக அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து அவங்க 6 months வந்து பிரிஞ்சு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நாளாக வந்து கேட்டு, நானும் இவரும் வந்து ஒரு 4 months வந்து பேசிகிட்டு இருக்கோம். பழகுனப்போ இவர் வந்து ஒரு wife இருக்குங்கிறது எல்லாமே சொல்லி தான் என்கிட்ட பழகுனாங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரோ வந்து தமிழ் மேட்ரிமோனியில் தான் நாங்கள் பார்த்தோம், பேசினோம், பழகுனோம். இந்த மாதிரி ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து மேரீடு, 2 பேபிஸ் இருக்குது, அது எல்லாமே எனக்கு தெரியும். நாங்களும் வந்து பிரிஞ்சுட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதும் இருந்துச்சு. எனக்குள்ளேயே ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கும் ஒரு லைஃப்க்காக தான் நான் அதில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்த டைமில் தான் இவரை பார்த்தேன். அப்புறம் அவங்கள்ட்டையும் பேசணும், Monisha அவங்கள்ட்டையும் கால் பண்ணி கொடுக்க சொல்லி நான் வெரிஃபை பண்ணேன். ஏன்னா அவர் பேசுகிறது மட்டுமே வச்சு என்னால் இது பண்ண முடியாதுன்னா நானும் கூப்பிட்டு கேட்டேன்.
ஸோ இப்போ உங்க ஒய்ஃப் அந்த முதல் மனைவிட்டே பேசுனீங்க.
ஒய்ஃப்கிட்டையும் நான் பேசினேன்.
ப்ராப்பராக தான் ப்ரோ நடந்தது. நிறைய பேருக்கு தெரியாது, இதுனா டக்குன்னு நடந்தது.
ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தோம், ஏமாற்றி ரெண்டாவது தரமாக பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற இதெல்லாம் எதுவுமே கிடையாது. மோனிஷாட்டையும் பேசணும் நிறைய டைம்ஸ். லாஸ்ட்டு ஒன் கூட இப்போ நாங்கள் மேரேஜ்க்கு முன்னாடி கூட கால் பண்ணி பேசினோம், கேட்டோம். நான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், ஆக்சுவலாக உங்கள்கிட்ட கேட்டு தான் நான் பண்ணுறேன், உங்களுக்கு இவர் கூட வாழ்ற எவ்வளோ டைம்ஸ், ஏன்னா பேபி இருக்குது, அதையாவது யோசிங்க, பேபிக்காகையாவது வந்து இருங்க, எல்லாமே நானும் ரெக்வஸ்ட் பண்ணேன்.
கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
ஆனால் அவங்க அதுக்கு வந்து இல்லை, எனக்கு வேண்டாவே வேணாம், பேபிக்கு உண்டான சப்போர்ட் வந்து அவர் கண்டிப்பாக எப்பவுமே பண்ணுவாங்க.
ம்.
அது என் கூட லைஃப் லாங் அது நடக்கும். அவங்களுக்கு உண்டான பேபிஸ்க்கு உண்டான சப்போர்ட் வந்து எப்பவுமே என்கிட்ட இருந்து இருக்கும்.
ம்.
எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணோம், Monisha வாங்கன்னு சொல்லி கடைசி லாஸ்ட் மினிட் வரைக்கும் பண்ணோம், அவங்க வரல.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான், ஏன்னா அவருக்கும் சின்ன வயசு தானே, அவருக்கும் சின்ன வயசு, நானும் ஒரு லைஃப்க்காக தான் இருந்தேன். ரெண்டு பேர்த்துக்குமே ஓகே அப்படிங்க நாங்கள் பேசி பண்ணிக்கிட்டோம்.
திருமணத்தை பார்க்கும்போது வீட்டு சார்ந்த ஆட்கள் யாருமே அந்த இதுல இல்லாத மாதிரி தான் அந்த ஒரு வீடியோ வந்து நீங்க போடும்போது தெரிய வந்துச்சு. 2 பேர் இருக்கீங்க, சுத்தி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ன்ற மாதிரி ஆட்கள் தான் இருந்தாங்கன்றப்போ ஃபேமிலி சைட்லலாம் என்ன சொன்னாங்க?
ஆமாம் ஆமாம், ஃபேமிலி சைடில் தான் ப்ரோ.
இப்போ
என்னென்னா அவங்க வீட்டில் ஓகே நம்மளுக்கு ஓகே தான் பண்ணிக்கலான்ட்டு. என்னென்னா 2 குழந்தைங்க இருக்குது, அது இல்லாமல் நிறைய வீடியோஸில் வந்து ஒய்ஃபை வந்து விட்டே கொடுக்கலையே, அந்த அளவுக்கு லவ்வாக இருக்காங்களே, நாளைக்கு நீ போயிட்டேன்னா நீ வந்து நடுத்தர தான் நிற்கணுன்ற பயம் அவங்களுக்கு இருக்குது. அது ஒரு பொண்ணை பெற்றவங்களுக்கு பயம் இருக்க தான் செய்யும். இன்ன வரைக்கும் அந்த கோவத்தில் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு கொடுக்கணுன்றது என்ன இல்லை. ஆனால் நாங்கள் 2 பேருமே இந்த 6 மந்த் வந்து ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்குது. புரிதலோட ஃபுல் அண்ட் ஃபுல் Monishaக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. இல்லை குழந்தை இருக்குது நீ பாரு அப்படின்ட்டு நாங்கள் நார்மலாக தான் பேசிட்டு அப்படியே இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு மேலே சின்ன வயசாக இருக்க நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், அனாதையாக இருக்கே, உனக்கு கேர் பண்ணுறதுக்கு ஆளே இல்லையேன்னு சொல்லி தான் அதுக்கப்புறம்
ஆக்சுவலாக அவங்க வந்து வாழ்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே, 2 பேபி இருக்காங்க, இவங்களும் 6 மந்த்தாக தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டே இவர் ரொம்ப இறங்கி போயிட்டே தான் இருந்தார்.
ம்.
அதுக்கு காரணமும் நான் தான்.
ம்.
நான் வந்து இல்லை நீங்கள் போய் பேசுங்க பண்ணுங்க பார்ப்போம் அதுக்கப்புறம் பார்க்கலாங்கிற டைம்லாம் கொடுத்தோம், அவங்களுக்கும் டைம் கொடுத்தோம்.
ம்.
வரட்டும் நீங்களும் வீட்டுக்கு போய் பேசுங்க. லாஸ்ட் வீடியோ கூட போட்டிருப்பாரு, வீட்டில் போய் பேசியிருப்பாரு, எல்லாமே பண்ணார்.
ம்.
ஆனால் வெளியே இருக்கவங்களுக்கு தெரியாதுல்ல, ஆக்சுவலாக வந்து 2 பேரும் தனியாக இருக்காங்க, திடுதிப்புன்னு தெரியாமல் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் தெரியும். அது கிடையாது. லைஃபுக்கு வந்து அவங்களையும் எவ்வளோ தூரம் பேபிஸ்க்காக நாங்கள் பார்த்தோம், அவங்க கடைசி வரைக்கும் அவங்க வரல.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவருக்குன்னு ஒரு சப்போர்ட் வேணும்ல, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க, இவருக்கும் பேபி இருக்குது, இவருக்கு சப்போர்ட் வேணும்ல, யார் இருப்பா கடைசி வரைக்கும்? அவருக்கு வயசு என்ன, அவ்வளோ வயசாயிடுச்சு கிடையாது. நமக்குன்னு ஒரு சப்போர்ட், இவ்வளோ சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறோம், சப்போர்ட் வேணும், நமக்கு கூட இருந்து டேக் கேர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும்ல. அதனால தான் நாங்கள் 2 பேருமே அந்த முடிவு எடுத்தோம், மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா ஓகே, அம்மா தம்பி வந்து ஒத்துக்கல. ஏன்னா 2 குழந்தை இருக்கிற வீட்டில் போய் நீ பண்ணுறியே அப்படின்னு.
இப்ப இவங்களுக்கு வந்து இது முதல் கல்யாணம் தானே அப்படி பார்த்தா?
இல்லை இல்லை இல்லை, அவங்களுக்கு சில
எனக்கும் ஒரு இன்சிடென்ட் இருக்குது.
ஆ.
ஆமாம், அவங்க என்னென்னா அவங்க ஃபஸ்ட் மேரேஜ் வந்து ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்துட்டாங்க
எனக்கும் ஃபஸ்ட்
ம்.
அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து.
ம்.
இவங்க வந்து இவங்களோட ஏஜ்னா 24 25 தான் ஏஜ் இவங்களுக்கு. ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் சேர்ந்து வாழ்ந்துருந்தாங்க. ஆக்சிடெண்ட்டில் வந்து
ம்.
எனக்கும் ஃபஸ்ட் மேரிட் ஆயிடுச்சு. ஆயிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து டெத்து.
ம்.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் தமிழ் மேட்ரிமோனியில் எனக்கும் சேம், எனக்கு பேபி கிடையாது, அதனால தமிழ் மேட்ரிமோனியில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க, நல்லதாக பார்த்து பண்ணுவோம் அப்படிங்கன்னா வீட்டில் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த டைமில் தான் நான் இவரை பார்த்தேன்.
ம்.
சரி இந்த மாதிரி இவருக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அது முடிஞ்சிருச்சா இருக்கா இல்லையா எப்படி என்னங்கிறது எல்லாமே கேதர் பண்ணணும் இல்லையா, அதனால ஃபுல்லாக கேதர் பண்ணிட்டு தான் நான் பண்ணேன்.
ம்.
அவங்களையும் கூப்பிட்டு கேட்டு பண்ணிக்க போகிறோம், நீ பண்ணிக்கோப்பா, நான் எதுக்கு இதுக்கும் எனக்கு சம்மந்தமே கிடையாது, நீங்கள் அதை பற்றி காலே பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி Monisha சொல்லிட்டாங்க.
ம்.
நான் இதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் தலையிட மாட்டேன், வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
என்னை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது ரீசன்னா, என்ன நீ பார்க்க மாட்ட, நீ அவங்கள தான் பார்ப்ப, அதனால் நீ கல்யாணம் பண்ணாதன்னு சொன்னான்.
ம். ம்.
ஆனால் வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஆனால் எனக்கு நான் இங்கே தனியாக இருந்து நான் இங்கே நல்லா இருந்தேன்னா 100 இல்லை 1000 குடும்பத்தை நல்லா வைப்பேன். நல்லா புரிஞ்சுங்க. என் குடும்பம் செதஞ்சாலுமே இங்கே நான் நல்லா இருந்தேன்னா, நான் ஒரு ஆள் ஹெல்த்தியாக இருந்தேன்னா 100 குடும்பம், 200 குடும்பம், 500 குடும்பம் நான் வந்து நல்லா வச்சுருப்பேன். அப்போது அது நான் கரெக்டாக இருக்கணும். அப்போ என் பொண்ணு சொல்கிற மாதிரி நான் நல்லா என் பொண்ணு இப்போ கல்யாணம் பண்ணாதீங்க டேடின்னு சொல்கிறான். ஆனால் கண்டிப்பாக நான் சீக்கிரம் செத்துருவேன், குடிச்சே செத்துருவேன். அப்போ நான் என் லைஃப் வந்து ஏன் லைஃப்பை நம்ம இன்னொரு லைஃப் தேடக்கூடாது, நம்மளால் ஒரு 100 குடும்பம் நல்லா இருக்கணும், அதனால தான் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
2 பேரும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொலாப்ல ஒரு வீடியோ போடுறீங்க. நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கும்ல. இப்போ அவர் மேபி பார்க்கலனாலும் நீங்க நோட் பண்ணியிருப்பீங்களா, சரி என்ன சொல்றாங்க ஆடியன்ஸ் இருந்து ஆல்ரெடி ஒரு ஃபெமிலியரான ஒரு ஃபேஸ்ன்றப்போ என்ன மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வருதுன்னு பார்த்துருப்பீங்களா? ஸோ அதுல நீங்க பார்த்த கமெண்ட்ஸ்லயே என்ன இப்படிலாம் பேசுறாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணலாம் என்ன சொல்லுவீங்க?
ஃபீல் பண்ணதுன்னா கமெண்ட்ஸில் ஃபுல்லாமே இவர் செகண்ட் மேரேஜ் பண்ணது வந்து பணத்தை பார்த்து தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவருக்கு வந்து நல்லா பிஸ்னஸ் இருக்குது, நல்லா பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறத பார்த்து தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
வெறும் பணத்துக்காக மட்டும்.
பணத்துக்காக தான், பணம் இருக்குது, யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி தான் மேபி மேக்ஸிமம் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் தான் நான் படித்தேன். ரொம்ப பேடாக Monisha நான் அவங்க இல்லை அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்ணிக்க அப்படின்னு நினைக்கல யாருமே, பணத்துக்காக பண்ணிக்கிட்டாங்க, அவங்களும் இருக்காங்க நானும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே, அவங்களும் இருக்காங்க. ஸோ பணத்துக்காக இந்த பொண்ணு இப்போ வந்து அப்பு கூட இருக்கா.
ஒன்றுமே இல்லை. ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் தேவை என்ன தெரியுமா? பணமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இம்பார்ட்டன்ட் கிடையாது. என்ன தெரியுமா தேவை? நல்லா ஒரு அன்பாக கேர் பண்ணி லவ் பண்ணி பார்த்துக்கிற ஒரு பையனும், நல்லா லவ் பண்ணி கேர் பண்ணி பார்த்துக்கிற ஒரு பொண்ணும் இருந்தாலே அவங்க வந்து தானாக பணம் தேடி வரும். அவங்க பிஸ்னஸ் பண்ணி தானாக தேடி வரும். அதுதான் ஒரு பொண்ணு கேட்பாங்களே கண்டி, ஒரு பையன் கேட்பான கண்டி பணத்துக்காக யாரும் வரல. பணம் இருந்தால் பணத்தை சாப்பிட்ற முடியுமா? 3 வேளை சாப்பாடு, இவங்க கூட சொன்னேன், 3 வேளை சாப்பாடு உனக்கு போடுறேன், உனக்கு தேவையான துணிமணி தருவேன், அதுக்கு மேலே எனக்கு சொத்து கிடையாது, எதுவும் கிடையாது, ஓகேன்னு சொல்லணும். எனக்கு நல்லா லவ் கொடு, என் லைஃப்பில் போயிடுச்சு. வந்து நல்லா ரெண்டு பேருமே, அவங்க ரெண்டு பேருமே அவங்க ஒரு அழகாக இருப்பாங்க, நல்லா சேர்ந்து தான் வாழ்ந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்க, அவ்வளோதான். அவங்க அது இவங்க மேலே தப்பு இல்லைல்ல, அவங்க புருஷனை விட்டுட்டு வரலல்ல, அவங்க இறந்துட்டாங்க. ஓகே, இவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் வேணும், எனக்கு ஒரு லைஃப் போயிடுச்சு. இப்போ ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு அடிபட்டோம், திருப்பி அடிபட மாட்டோம். அதனால் நாங்கள் சேர்ந்து.
உங்களோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னவா இருந்துச்சு அப்புவோட ப்ரொஃபைல் பார்க்கும்போதோ, இல்லை அப்புட்ட பேசும்போதோ, இல்லை அப்பு இந்த விஷயம்லாம் சொன்னதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ன்றது என்னவா இருந்துச்சு இவர் மேல?
Tamil மேட்ரிமோனியில் ஃபஸ்ட்டு பார்த்தப்ப ஒரு பர்சன், அப்போ ஜஸ்ட்டு கேதர் பண்ணலான்னு தானே எடுப்போம். அப்போ அப்படி இந்த டைமில் அவரு தான், நான் அந்த ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன், அவங்க தான் நம்பர் எடுத்து கால் பண்ணாங்க, பேசினோம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு அந்த ஒரு கான்வர்சேஷன் மட்டும் தான் போச்சு, எப்படி என்ன ஏது, ஃபஸ்ட்டு ஒய்ஃப் எப்படி என்னங்கிறது தான் நான் ஃபஸ்ட்டு கேதர் பண்ணிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஜஸ்ட் மீட் பண்ணலாம், அதுக்கப்புறம் மீட் பண்ணதுக்கப்புறம் தான் இவரை பற்றி தெரிஞ்சு அப்படியே.
சரி, இப்போ நீங்க ப்ரொஃபைல் பார்க்கும்போதே தெரியுமா appu kadai biryani இவராச்சு அப்படின்றது ஏதாவது தெரிஞ்சிச்சா?
இல்லை இல்லை, அப்போ வந்து இல்லை இல்லை தெரியாது.
தெரியாதா?
என்ன ப்ரோ, ஊரெல்லாம் ட்ரெண்டா இருந்தாலும் பக்கத்துல இருக்கவங்களுக்கு
தெரியல. அதுக்கப்புறம் தான்
இல்லை இல்லை, நான் ஆக்சுவலாக அந்த அளவுக்குலாம் இது பண்ணல. சோஷியல் மீடியாவில் நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணவே மாட்டேன்.
ஆனால் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அப்பு கடை பிரியாணின்னு பார்த்து தான் இவங்க கல்யாணம் பண்ணாங்கன்றது பணத்தை பார்த்தானே இல்லை.
இல்ல, அதான் கேட்க வரேன்.
ஆக்சுவலாக எனக்கு ஆனாலுமே தமிழ் மேட்ரிமோனியில் பார்த்துமே அப்புக்கடை பிரியாணிங்கிறது தெரியாது. நான் பேசி என் வீட்டில் சொல்கிறப்ப, பட் ஆனால் என் தம்பி வந்து அதெல்லாம் வாட்ச் பண்ணியிருக்கான். என் பிரதர்
அதுக்கப்புறம் சொல்லும் போது நான் சொல்லிட்டேன், இது மாதிரி அப்பு கடை பிரியாணி தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க தம்பிக்கிட்ட சொல்லும் போது தம்பி தெரியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேசும்போது ஓகேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வேணும்ன்ட்டு வந்துட்டோம்.
ஓகே. ஆனா இப்ப அப்படி இருக்கும்போது இப்ப ரெண்டாவது திருமணம்ன்றப்ப தான் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க. இப்ப இவருக்கும் செகண்ட் மேரேஜ்ன்றப்போ ஏன் அப்புறம் வீட்டுல ஒரு எதிர்ப்பு, வீட்டுக்கு தெரியாம ஒரு திருமணம்ன்றது எதனால?
அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, பேபிஸ் இருக்கா.
குழந்தை இருக்குது, பேபிஸ் இருக்குது. ஏன்னா இவங்க செகண்ட் நல்லா பண்ணணும்,
நாளைக்கு வந்து நான் செகண்ட் மேரேஜ் பண்ணுறப்போ என்னை வந்து பார்த்துப்பாங்களா, பார்த்து அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆக்சுவலாக எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து எனக்கு பேபி கிடையாது. ஆக்சுவலாக செகண்ட் மேரேஜ் பண்ணுறப்ப அவங்க எப்படி நினைப்பாங்க, எந்த மாதிரி பார்த்து பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல. அதில் வந்து பேபி இருக்குது, அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபெமிலியரான சோஷியல் மீடியாவில் இருக்காங்க அப்படிங்கிற வச்சு அவங்க பயப்படுறாங்க. பார்த்துப்பாங்களா பார்த்துக்க மாட்டாங்களா, இல்லை நாளைக்கு நீ பேபிஸ்லாம் வந்து கடைசியில் ஒன்றை விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருக்கு.
பார்த்துக்க மாட்டான், நாளைக்கு உன்னையும் வந்து ஏமாற்றிட்டு போயிடுவானோ.
சரி, இப்ப இந்த திருமணம்ன்ற முடிவை நீங்க எப்போ எடுத்தீங்க? ஓகே, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், போயிடலாம், கல்யாணம் பண்ணிட்டு நம்ம வாழ ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய எதிர்ப்பு. இப்போ இவர் ஒரு பக்கம் Monisha கூட வாழலாமான்ற ஒரு கேள்வியிலேயே போயிட்டு இருக்காரு. உங்களுக்கு உங்க வீட்டு பக்கம் ஒரு எதிர்ப்பு இருக்கு. இப்போ இவருக்கும் அவங்க ஃபேமிலி சைடு என்ன சொல்றாங்கன்னு தெரியாது. இது எல்லாத்துக்கும் நடுவுல ஓகே நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து டக்குன்னு இந்த பிளானை எப்போ எக்ஸிக்யூட் பண்ணீங்க?
இது 4 மாசமாக போயிட்டு தான் இருக்குது.
ஒரு
ஆனால் திடீர்னு எங்களுக்கே தெரில. நாங்கள் சும்மா இவளை வீட்டில் ட்ராப் பண்ண போனேன். வீட்டில் வந்து இங்கே தான் வந்தேன். இந்த வீடை வந்து இவளுக்காக தான் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்ட்டு ஒரு கட்டத்தில் கல்யாணம் வேணான்ட்டோம்.
ஆக்சுவலாக இவங்க வந்து மோனிஷாட்ட போயிட்டு பேசிட்டே, நான் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதே, Monishaட்ட பேசுங்க பேசுங்க பேசுங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு மைண்டை மாற்றிட்டே இருந்தேன்.
ரெண்டு பேரும் வேணா Monisha போய் பேசு பேசு பேசு.
முடியலை. ஏன்னா இவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த வீடு இப்போ இங்கே எடுத்து அவர் இருக்காரு அப்படின்னா அதுக்கு நான் தான் காரணம், எனக்காக தான் எடுத்தாங்க. ஃபுல் அண்ட் சப்போர்ட் வந்து, ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட இருந்து அந்த லவ் அந்த கேர் எதுவுமே கிடையாது, துளி கூட இல்லை.
இல்லை நல்லது.
ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண
ஏன் தெரியுமா கல்யாணம் பண்ணியே ஆகணுன்ற கான்செப்ட் வந்து லாஸ்ட்டாக எப்படி தோணுச்சுன்னா, நல்லா தெரிஞ்சுங்க, ஃபஸ்ட்டே அவள் லவ் கொடுக்கல, அந்த லவ்வுக்கு நான் கெஞ்சினேன். இப்போ திருப்பியுமே வந்து அந்த லவ் வருமா? அப்போ அவங்க சொல்கிறது கரெக்டு தான், நீ நம்ம சேர்றது நல்லா இருக்காது. அவங்க தான் சொல்கிறாங்க நம்ம சேர்றது நல்லா இருக்காது சொல்லிட்டாங்க.
ஓ, அவங்க சைடுல இருந்து ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, இனிமே நம்ம சேர வேணாம்.
வேணாம், நம்ம சேர்றது நல்லா இருக்காது, நீ குழந்தைங்களுக்காக வா போ, குழந்தைங்க என்ன வேணா பண்ணு, என்கிட்ட எப்பயோ நான் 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 பேசிக்கோ, குழந்தைங்களுக்காக வந்து பண்ணிக்கோ, நான் சேர்ந்து வாழ்கிறது நல்லா இருக்கு. திருப்பியுமே அது வரும். எனக்கும் யோசிச்சு பார்த்தேன், சரி, ஏன்னா Monisha ரொம்ப பிடிக்கும், அது லவ் கொடுக்கலன்றதுனால பிடிக்காம நல்லா கெட்ட பொண்ணு கிடையாது, நல்லா பண்ணுவேன். இருந்தாலும் சரி ஓகே சேர்ந்து வாழ்ந்து திருப்பி பண்ணுவோன்ற எவ்வளோ கெஞ்சினேன். அவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் இருந்தது. சரி ஓகே இவங்களும் ஒரு கல்யாணம் தான் இருக்குது, ஆனால் இவங்க தெரியாது. ஆனால் இவங்க கண்ணெதிரில் நான் பார்த்துட்டேன் அந்த பேசினது, க்ளோஸ் ஃப்ரெண்டு வேறு. அப்போ அது நம்மளுக்கு செட் ஆகாது, ஓகே பண்ணிக்கலாம். இது Monisha முழுக்க முழுக்க Monishaவோட சப்போர்ட்டால் தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு. அவங்க எதிர்த்து இருந்தால் பண்ணிருக்க முடியாதுல்ல.
சரி, இப்போ உங்க வீட்டுல சொல்லிட்டீங்களா திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க அவங்க சைடுல இருந்து?
இவங்க வீட்டு சைடில் எல்லாருமே ஹாப்பி. அவங்க அம்மா அவங்க தம்பியை தவிர அவங்க வீட்டில் எல்லாருமே ஹாப்பி. புதன்கிழமை வந்து தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். எல்லாரையும் போய் ஸ்வீட் கொடுத்து எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டு வந்தோம். கரூரில் மொத்தமே அது எல்லாருமே இன்வைட் பண்ணிட்டு வந்தோம்.
ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஓகே தான். ஆக்சுவலாக என்னோட ஃபேமிலி மட்டும் கொஞ்சம் கோவமாக இருக்காங்க.
அவ்வளோதான்.
ஏன்னா நீங்க திருமணத்துக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனைகள் அதெல்லாம் தாண்டி தான் அந்த கல்யாணமே பண்ணதில்ல.
ஏங்க Monisha, அதாவது என்ன சொல்ல, வாழ்க்கையில் எனக்கு அசிங்கம் மட்டும்தான். அவங்க ஃபேமிலிஸ் எல்லாம் மொத்த Monisha காலில் மட்டும் விழலைங்க, அவங்க ஃபேமிலி எல்லாம் ஒரு 10 குடும்பத்தில் காலில் போய் விழுந்தேன், சேர்த்து வச்சிருங்க எப்படியாதுன்னு. ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது, அவங்களுக்கே தெரியாது. 10 அவங்க வீட்டு சைடில் எல்லாம் 10 குடும்பத்திலும் போய் காலில் வந்தேன், எப்படியாவது அந்த சேர்த்து வச்சிருங்க பொண்டாட்டின்னு அழுது, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான்னா கடைசி வரைக்கும் நான் வந்து சோறு தண்ணி தான் சாகணுமா? கடைசி வரைக்கும் நான் சோறு தண்ணி இல்லாமல் சாகணுமா? உன் பொண்ணு வரலன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஏன் 2 அடி வாங்கிக்கோ, சேர்ந்து வாழ போகிறோம். டெய்லியுமே அடிப்பாங்க. ஏங்க அப்படியும் அவ்வளோ பிஸி இல்லாமல் இருக்கேன்.
சரி, கடைசி ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நிறைய அடிகள் வாங்கியாச்சு, தொழில் சார்ந்தா இருக்கட்டும், வாழ்க்கை சார்ந்தா இருக்கட்டும், அது குழந்தை பருவத்துல இருந்து நம்ம நிறைய அடி வாங்கி வந்துட்டோம்.
அடிகள் மட்டுமே.
அடி நிறைய வாங்கிட்டு ஓரளவுக்கு வந்து உட்காந்துட்டோம். ஆனா இன்னமும் ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷனா இருக்கட்டும், இல்ல நெகட்டிவ் ரிவ்யூஸா இருக்கட்டும், இல்ல வாழ்க்கையை சார்ந்த நெகட்டிவா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்துட்டு இருக்கீங்களே, எதை நோக்கி போயிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும், இல்ல இதை நோக்கி போயிடணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அப்படி என்ன ஆசையோட போயிட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும்?
3 வேளை நல்லா சாப்பிட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க கூட ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். சாகும் போது பொண்டாட்டி காலில் உட்காந்து அழுகணும், நம்ம பார்க்க மாட்டோம், ஆனால் அங்கே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். வேறு பெருசாக ஆசை இல்லை, கோடிக்கெல்லாம் சம்பாதிக்கணும் ஆசை இல்லை. 3 வேளை நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு, எனக்கு இடம் மேலே ஆசை இல்லை, கார் மேலே ஆசை இல்லை, நகை மேலே ஆசை இல்லை. இதெல்லாம் இதை போடு அதை போடு. நான் இப்போ நிறைய வீடியோ கைட்டு போட்டுருந்தேன். எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு மேலே வெறுப்பாக இருக்கும். எனக்கு எது மேலேயும் ஆசை இல்லை. 3 வேளை சாப்பாடு ஹாப்பியாக இருக்கணும். இப்போ அப்பு கடை பிரியாணியாக அப்படி கேட்டிங்கன்னா ஒரு 100 குடும்பத்தை நல்லா அப்பால் நல்லா இருக்கும்பா, அப்பால் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லணும் அப்படின்றது ஆசைப்பட்றேன். ஆனால் அதை வந்து பண்ண விடாத இவங்க கேவலமாக ஒரு கமெண்ட்டு போடுறாங்க. அந்த கமெண்ட்டால் எவ்வளோ குடும்பம் அழியுன்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால் அது ஓகே, நம்ம நல்லா இருந்தால் 100 குடும்பம் நல்லா வைக்கலாம். எனக்கு பெரிய ஆசை இல்லை ப்ரோ. 3 வேளை சாப்பிட்டு நல்லா பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா பார்த்துக்கணும். நான் நல்லா இருந்தாலே 100 குடும்பத்தை நான் நல்லா பார்த்துப்பேன். அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அதுவே. அவ்வளோதான் ஆசை.